மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் திமுகவின் செயற்குழு உறுப்பினரான ஸ்ரீதர் காவல்துறை பெண் ஆய்வாளரை தாக்கிய வழக்கில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மற்றும் திமுகவின் செயற்குழு உறுப்பினருமான ஸ்ரீதர் என்ற நபர் கோவிலில் பணியில் இருந்த காவல்துறை பெண் ஆய்வாளர் காந்திமதியை கன்னத்தில் அடித்து தாக்கியது வன்முறை வெறியாட்டத்தின் உச்சக்கட்டம். ஆட்சியில் அமர்ந்தால் திமுகவினரின் அராஜகம் எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதற்கான சான்று. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் குழுமியிருந்த கோவிலில் இந்த தாக்குதல் நடைபெற்ற நிலையில் 3 நாட்களாகியும் இதுவரை அந்த நபர் கைது செய்யப்படாதது அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறையைச் சேர்ந்த ஆய்வாளருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழகத்தில் திமுகவினரால் நிலவுகிறது. சாதாரண முகநூல் பதிவுகளுக்கே நட்ட நடு நிசியில் வீடு புகுந்து கைது செய்யும் காவல்துறை இதுவரை ஸ்ரீதரை கைது செய்யாதது காவல்துறையை பலவீனமாக்கும் என்பதை உணர வேண்டும். காவல்துறை தன் கண்ணியத்தையும் மாண்பையும் மரியாதையையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இந்த விவகாரத்தில் காவல்துறையின் நடவடிக்கைக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது உண்மையெனில் திமுகவை சேர்ந்தவர் என்பதற்காக அவரை பாதுகாக்கும் முயற்சியை கைவிட்டு தமிழகத்தின் அமைச்சராக தன் கடமையை பொறுப்பையும் உணர்ந்து ஸ்ரீதரை கைது செய்ய அமைச்சர் ஏவா வேலு ஆவண செய்ய வேண்டும் என நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார்.